ஹாய் ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சோப் மேக்கிங் வீடியோவில் செகண்ட் சோப்பாக என்ன சோப் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரேட்டான தோல் பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குற குப்பைமேனி சோப் தான் பார்க்க போகிறோம். வச்சுருக்கிற இந்த குப்பைமேனி சோப்பில் எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ரொம்ப நேச்சுரலாக ஆர்கானிக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ப்யூர் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், கேஸ்டர் ஆயில், அப்புறம் குப்பைமேனி ஆயில் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸுமே இல்லாத மாதிரி பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று பக்குவமாக ரெடி பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போ குப்பைமேனியோட பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இதை சயின்டிஃபிக்காக அகலிபா இண்டிகா அப்படின்ற பேரில் கூப்பிடுவாங்க. குப்பை போன்ற மேனியை சரி செய்கிறதுனால இதற்கு பேர் குப்பை மேனின்னு வந்துச்சா, இல்லை குப்பையிலேயே ஈஸியாக எல்லாருக்கும் எளிதில் கிடைக்கிறதுனால இதுக்கு பேர் குப்பை மேனின்னு வந்துச்சான்னு தெரியல. ஏன்னா இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து தோலுக்கு இருக்கு. தோலில் உள்ள எல்லா பிரச்சனையுமே நீக்கி கொடுக்குற அளவுக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து இந்த இலையில இருக்குது. இந்த இலையில இலை முதல் வேர் வரைக்கும் இருக்கிற அனைத்து பாகமுமே ரொம்ப மூலிகை தன்மை வாய்ந்ததாக தான் இருக்குது. குப்பைமேனி செடியில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அப்புறம் ஆன்டி பாக்டீரியல் அந்த தன்மை வந்து தோலை சுத்தமாக வச்சுக்கிறது. நோய் தொற்று, தோலில் ஏதாவது குட்டி குட்டி நிறைய பேருக்கு அலர்ஜி இருக்கும், ஸ்கின்னில் வந்து நிறைய சொரியாசிஸ் பிரச்சனை, அந்த மாதிரி குட்டி குட்டி அலர்ஜி ரெட் ஆகும், லைட்டாக பூச்சி பட்டாலே தடுப்பு தடுப்பாக ஆகும், அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனையெல்லாம் ஈஸியாக சரி பண்ணி கொடுக்குது. அதே மாதிரி நிறைய பேர் டீனேஜில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிம்பிள் அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து மண் சேராமல் அலர்ஜி, புண்ணு அந்த மாதிரிலாம் வரும். அந்த பிரச்சனையெல்லாம் ஈஸியாக இந்த குப்பைமேனி செடி வந்து சரி பண்ணி கொடுக்குது. அதாவது இரிட்டேஷன் இருக்குது அப்படின்றவங்களாம் இந்த குப்பைமேனி சோப்பை தயங்காமல் பயன்படுத்தலாம். இந்த குப்பைமேனி சோப்பை நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண தோலை நல்லா சாஃப்டான ஆக்கி கொடுக்குது. அது இந்த சோப்பை 2 வயசில் இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து எவ்வளோ வயசான பெரியவங்கள் வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இது இயற்கையாகவே தோல் நோய்களை சரி செய்கிற குணம் அதில் இருக்கிறதுனால நீண்ட நாள் தோல் வீக்கம், சிரங்கு போன்ற தோல் பிரச்சனையை கூட ஈஸியாக சரி பண்ணி கொடுக்குது. உள்ள பிரச்சனையை மட்டும்தான் சரி பண்ணுமா அப்படின்னு கேட்டால் அதான் இல்லை, இது தலையில் இருக்கிற பிரச்சனையை கூட சரி பண்ணும். அந்த குப்பைமேனியை வந்து நம்ம தலைக்கு யூஸ் பண்ணும்போது முடி வந்து நல்லா வளரும். முடியில் இந்த தலையில் உள்ள தோலில் ஏதாவது குட்டி குட்டி புண்ணு வருது, ஹீட்னால எனக்கு அலர்ஜி மாதிரி இருக்குது, ஹீட்னால குட்டி குட்டி புண்ணாக வெடிக்குது, சலம் வைக்குது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கூட இந்த குப்பைமேனி சோப்பை ஷாம்புவாக கூட யூஸ் பண்ணலாம். தலையில் புண்ணு புண்ணாக குட்டி குட்டி புண்ணாக இருக்குது, நிறைய பெருசு பெருசாக ஆகுது, நிறைய அந்த புண்ணுனால சீல் வடிகிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனையை கூட இது ஈஸியாக சரி பண்ணி கொடுக்கும். தலையில் உள்ள புண்ணு எல்லாத்தையுமே ஆற்றிரும். உள்ள அந்த புண்ணு எல்லாத்தையுமே நல்லா க்யூர் பண்ணி முடி வேர்க்களை, அந்த வேர்க்கால்கள்லாம் இருக்குல்ல, அந்த வேர்க்கால்கள் எல்லாத்தையும் நல்லா வலுப்படுத்தி கொடுத்து தலை முடி வந்து விழுறதை ரொம்ப கம்மி பண்ணி கொடுக்கும். இருக்கிறவங்களும் தாராளமாக இந்த சோப்பை பயன்படுத்தலாம். டீனேஜில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பிம்பிள்ஸு, ஓப்பன் போர்ஸ் அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் இந்த குப்பைமேனி ஒரு சோப்பு வந்து நல்லா சரி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த வியர்வை பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு இருக்கும். உடம்புல நிறைய வியர்வை சுரக்கிறதுனால ஸ்மெல் வந்து பேட் ஸ்மெல்லாக இருக்கும். அவங்க பக்கத்தில் போனாலே எல்லாருமே பக்கத்தில் வர்றது கொஞ்சம் யோசிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற டைமில் கூட நீங்கள் இந்த சோப்பை யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த மாதிரி வாசனை பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கும். அந்த தோல் நோயால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு சோப்பு ஒரு நல்ல ரெமெடின்னு தான் நான் சொல்வேன். ஒரு சிலருக்கு இந்த கழுத்து பக்கம் இல்லைனா படர்தாமரை மாதிரி ஒரு சிலருக்கு அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் இந்த சோப்பை தாராளமாக பயன்படுத்தலாம். இதனால் எல்லா வகையான தோல் பிரச்சனைக்கும் சரி பண்ணி கொடுக்குறதுனால எல்லாருமே கண்டிப்பாக ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.